வணக்கம் நண்பர்களே, ஓம் முருகா ரியல் எஸ்டேட் அன்பான வணக்கம். இப்போ நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர் கிணறு போர் சர்வீஸோட அழகான தோட்டம் கேட்டிருந்தீங்க. 2 ஏக்கரா இருந்து 3 ஏக்கரா வரைக்கும் அவங்களுக்காக இந்த இடத்தம் கிடச்சிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் கருப்பூர் வெள்ளாளப்பட்டியில் அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து தார் ரோட்டிலேருந்து ஒரு 500 அடிக்கு 15 அடி மண் பாதைங்க, 20 அடி மண் பாதை. அது வந்து பார்த்திங்கன்னா 4 பேர்த்துக்கு கூட்டாக இருக்குங்க மண் பாதை. அண்ணன் தம்பிங்களுக்கு 4 பேர்த்துக்கு பாகத்தில் இருக்குது, ரெக்கார்ட்லேயும் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காடு வந்து ஒரே சதுரமாக இருக்குங்க. 2 கிணறு, 2 போரு, ஒரு சின்ன ஓலை குடிசை, சின்ன வெள்ளை ஓடு, அருமையான தண்ணி வசதி. ஒரு 70 தென்னை மரம் இருக்குங்க, 5 மாமரம் இருக்குது. நல்ல தோட்டம் அருமையாக இருக்குங்க. கிழங்கு வச்சு குச்சி வச்சுக்கிறாங்க, கரும்பு போட்டுக்கிறாங்க. வெள்ளாமைக்கு அருமையான இடங்க, தண்ணி வசதி உள்ள இடம். தேவைப்படுறவங்க ஓம் முருகா ரியல் எஸ்டேட் தொடர்பு கொண்டு அந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடம் விவசாயத்துக்கு அருமையாக சேலம் டவுனுக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கிற இடங்க. கருப்பூர் வெள்ளாளப்பட்டியிலைங்க அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து 20 அடி மண் பாதை மட்டும்தாங்க இடத்துக்கு 500 அடிக்கு. பாருங்கள், ஒரே சதுரமாக அந்த தென்னை மரம், இந்த கிணறு, பாக்கு மரம் ஒரு 10 மரம் இருக்குங்க. வாழை வச்சுக்கிறாங்க, எல்லாமே பாசன பயிராக வச்சுருக்கிறாங்க. நல்லா அருமையான காடு, ஒரே சதுரமாக அமைப்பாக இருக்குங்க. கிணறு நல்லா மேலாக தண்ணி பாருங்கள், தண்ணி மேலாக இருக்குதுங்க. விவசாயத்துக்கு குறை இல்லாத தண்ணிங்க. எல்லாமே பைப்பு வசதி பண்ணி வச்சுக்கிறாங்க, அங்கங்கே பைப்பு ஃபிட் பண்ணிட்டாங்க. இது பாரு, கரும்பு போட்டுருக்குறாங்க, அங்கங்கே பைப்பும் போட்டுட்டாங்க. இந்த தென்னஞ்செடி பார்டருங்க இடத்துக்கு.